திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசகப் பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியில் மூணாவது பாடல். திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிற்றம்பலம். போன பாட்டில் கதிரவன் உதயமாச்சு, அதன் காரணமாக வானத்தில் ஒளி பரவு பரவுனதையும், அப்போ இரவெல்லாம் கூம்பியிருந்த தாமரை மலர்கள் மலர்ந்ததையும், அப்போ அந்த மலர்களில் தங்கியிருந்த வண்டு கூட்டங்கள்லாம் இசைவாடி பறந்துச்சு அப்படிங்கிறத சொன்னார். இப்போ இந்த பாடலை கூவின பூங்குயில் கூவின கோழி அப்படின்னு இந்த ப பாடலை ஆரம்பிக்கிறார். முதல்ல இறைவனை தேவ தேவனாக விளங்கக்கூடிய, அதாவது தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக மகாதேவனாக விளங்கக்கூடிய இறைவன் அவன் உயிர்களிடத்து கொண்ட அளவற்ற அருள் காரணமாக திருக்கோயில்களில் எழுந்தருளி உள்ளான். அப்படி சொல்லும் பொழுது திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இறைவனை அவன் காட்ட கா நம்ம அறியலாமே தவிர நம்மளா அவனை அறிய முடியாது அப்படிங்கிறத யாவரும் அறிவறியாய் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுதே நமக்கு திருவம்மானை பாடலையும் பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் யாராலும் காண்டற்கு அறியார் எமக்கு எளிய பேராளன் அப்படின்னு சொல்லி அவனை வழிபடக்கூடிய அடியார்களுக்கு அவன் எளியவனாக இருக்கான் அப்படிங்க காமிப்பார். பிறருக்கு அரியவனாக இருக்கக்கூடிய இறைவன் தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு எளியவனாக இருக்கக்கூடிய தன்மையை உணர்த்தி யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் அப்படின்னு சொல்லி இந்த காலை பொழுதில் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளை சொல்லும் ஆரம்பிக்கும் பொழுது பூங்குயில் கூவின பூங்குயில் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. குயில்கள்லாம் சோலைகளில் தங்கி தன்னோட மகிழ்ச்சி காரணமாக அந்த இனிய குரலெடுத்து கூவக்கூடிய வழக்கமுடையது. இந்த வெளியில் பறந்து தெரியக்கூடிய இந்த பறவை கூவுச்சு அப்படின்னா வீட்டில் வளரக்கூடிய பறவை கூவாதா அப்படின்னு கேட்க தோணும். அதை கோழி கூவின அப்படின்னு சொல்கிறார். இங்கே கோழி அப்படின்னு சொல்கிறது சேவலை குறிப்பதாக இருக்குது. இந்த இந்த சேவல் காலையில் கொக்கரக்கோன்னு கூவும். இந்த கொக்கரக்கோ அப்படிங்கிறது கொக்குங்கிறது மாமரம், அதாவது மாமரமாக வடிவெடுத்து நின்ற சூரன், அதை வெட்டக்கூடிய கோ முருகப்பெருமான். அதாவது பத்மாசூரனை வதம் செய்த முருகவேலை இந்த வைகை பொழுதில் மாமரமாக நின்ற சூரனை கொன்ற சுப்பிரமணிய முருகப்பெருமானை சேவல் கூவி வணங்குறதா சொல்லப்படுது. சேவலோடு மற்ற பறவைகளும் ஒலித்தன அப்படிங்கிறத குருகுகள் இயம்பின அப்படின்னு சொல்கிறாரு. குருகுகள் அப்படிங்கிறது ஒரு சின்ன ப பறவை இனத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது குயில், கோழி, குருகு இப்படி எல்லாத்தையும் சொன்னவர் இந்த மனிதர்கள் மட்டும் எழலையா அப்படின்னு கேட்டால் அங்கே சங்கம் முழங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சங்கம் முழங்குறது யார்? மனிதர்கள் தான் ஊதணும். அதனை ஊதி எழுப்பக்கூடிய ஒருத்தர் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாலையில் சங்கங்கள் இறைவன் அடியார்களால் ஊதப்படுவது அப்படிங்கிறத நம்ம நாவுக்கரச பெருமான்னு சொல்லுவார். விருப்போடு வெண்சங்கம் ஊதா ஊரும்னு சொல்லி காமிப்பார். இப்படி கதிரவன் ஒளி மேல் நோக்கி வானத்தில் எங்கும் பரவ விண்மீன்களின் அந்த ஒளி மழுங்கிருச்சு, அந்த நட்சத்திரங்களுடைய ஒளி மழுங்கிருச்சு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது அப்படின்னு அந்த வைகறை நிகழ்ச்சிகளை மனப்போட சொல்லக்கூடிய அந்த மணிவாசக பெருமான் இறைவனது தாளினை காட்டணும் அப்படின்னு சொல்லி நற்செறிகழல் தாளினை காட்டாய் அப்படின்னு சொல்லி அதுவும் விருப்பத்துடனே அவன் வீரக்கழல் அணிந்து அந்த திருவடியை நமக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே அப்படின்னு நம்ம அப்பர் பெருமானே காமிக்கிறார். அந்த இறைவனை அவனோட அறி அறிவு இல்லாமல் நம்ம பார்க்க முடியாது. அவன் திருவருள் காட்டினா தான் நம்ம அதை காண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லி இப்படிலாம் சொல்லி அதுக்கு பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். என்ன சொல்கிறாரு? கோயிலெல்லாம் பூங்குயில், கோழி, குருகு இது எல்லாமே எந்திரிச்சு சங்கம் முழங்குது. இந்த தாரகன் விண்மீன்கள்லாம் சூரியன் ஒளி வந்ததுனால அதெல்லாம் ஒளி மழுங்கிருச்சு. அப்படி அந்த தேவதேவனே உன்னுடைய திருவடி அந்த சிரிந்த உன்னுடைய திருவடியை காட்டாய் திருப்பெருந்துறையில் எழுந்திருக்கக்கூடிய பெருமானே, யாவருக்கும் அறிய முடியாத பெருமான், எமக்கு எளியவனாக இருக்கக்கூடிய பெருமான், நீ பள்ளி எழுந்தருள்வாயின்னு சொல்லி இந்த பாடலை காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.